H M, Zudio கடைகளில் பொருட்கள் காலியாக இருக்கிறதா? ஆறாயிரம் கோடி ஏற்றுமதியை கூட நிறுத்தி வியாபாரத்தை விட இறையாண்மைதான் முக்கியம்னு இந்தியா எடுத்த ஒரு அதிரடி முடிவுதான் இதற்கு காரணம். கடந்த மே மாசம் திடீர்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இனிமேல் பங்களாதேஷிலிருந்து வரக்கூடிய ஆடைகள் தரைவழியா வராமல் கடல் வழியாக கொல்கத்தா, மும்பை துறைமுகங்களுக்கு மட்டுமே வரணும்னு இந்தியா சொன்னது. இதுக்கு முன்னாடி தினமும் லாரிகள்ல நம்ம பக்கத்து மாநிலங்கள் வரைக்கும் ஆடைகள் வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒரு மாற்றம் நம்ம சில்லறை வர்த்தகர்களோட சங்கிலியையே புரட்டி போட்டுடுச்சு. ஏன்னா கப்பலில் வர இரண்டு மூன்று வார தாமதத்தால பண்டிகை காலத்துக்கு தேவையான ஆடைகள் வரலை. அதனால தான் கடைகள்ல காலியான அலமாரிகளை பார்க்க முடியுது. பங்களாதேஷ் ஏற்றுமதியாளர்கள் இப்போ அலறிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ஏற்றுமதியில ஒரு பெரிய பகுதி இந்தியாவை நம்பித்தான் இருக்கு. இதுக்கு எந்த அதிகாரபூர்வ காரணமும் சொல்லப்படலை. ஆனா பங்களாதேஷ் தலைவர் சீனாவுக்கு போன போது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பங்களாதேஷ் ஒரு கடல்வழி நுழைவாயிலா இருக்கும்னு சொன்னதுதான் இந்த அதிரடிக்கு காரணம்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இது வர்த்தகத் தொடர்புகளை விட இந்தியாவின் இறையாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நடவடிக்கைன்னு பார்க்கப்படுது. ஒரு தலைவர் பேச்சு ரெண்டு நாட்டுக்கும் இடையேயான வர்த்தகத்தையே எப்படி பாதிக்குதுன்னு பாத்தீங்களா? இப்போ நம்மோட குறைந்த விலை ஆடைகளோட இருப்பு குறைஞ்சதால நம்ம கஸ்டமர்கள் பாதிக்கப்படுறாங்க. வர்த்தக உறவுகள்ல பாதுகாப்பு, இறையாண்மை போன்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு முக்கியம்னு இது நமக்கு உணர்த்துது. வர்த்தகமும் முக்கியம், இறையாண்மையும் முக்கியம். இதுல எது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.